கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் திருப்பூர் மாவட்டத்திலே ரட்சித்து அபிஷேகம் பண்ணி அற்புதம் செய்தார். அற்புதம் நடந்தது. இப்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பெந்தேகோஸ்து என்னும் சபைக்கு போய் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் அங்கே அக்கினி அபிஷேகம் பண்ணினார். இது 2013 நடந்தது. இப்பொழுதும் பெந்தேகோஸ்து நாட்கள் நடந்தது போல இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. அக்காலத்தில் மாத்திரமல்ல, இக்காலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கும்போது என் நண்பர் சொன்னார், நீ போயிட்டு ஒரு நல்ல ஆவிக்குரிய சபையில அங்கத்தினராக சேர்ந்து கொள் என்று சொன்னார். நான் திருப்பூரிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு லீவில் வந்திருந்தேன். அப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு நண்பர் இருக்கிறார். அவரிடத்தில் போயிட்டு, நீங்க எந்த சபைக்கு போகிறீங்க, நானும் வருகிறேன் என்று சொன்னேன். அவர் சொன்னார், நான் போயிட்டு பாஸ்டர் கேட்டு வந்து அப்புறம் சொல்றேன் உங்களுக்கு சொன்னார். அடுத்த நாள் மறுபடியும் நான் போனேன். அவர்கிட்ட கேட்டேன். அந்த நேரத்தை சமயத்தையும் பாஸ்டர் கொடுத்திருக்கார், நாளைக்கு போவோம் என்று சொன்னார். அடுத்த நாள் போய் பார்த்து பாஸ்டர் பார்த்து பேசினோம். ஜெபம் பண்ணி அனுப்பினார். மறுபடியும் நான் திருப்பூர் மாவட்டத்துக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அங்கேருந்து வேலை செய்ய முடியாமல் மறுபடியும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து விட்டேன். அதிலிருந்து தொடர்ந்து சபைக்கு போய் கொண்டிருக்கிறேன். பெந்தேகோஸ்தே நாட்களிலே நடக்கிறது போல இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் வழி நடத்தி வருகிறார்.